Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். நிலாவுக்காக பாத்ரூம் கட்டணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி அந்த வேலைகள்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, நம்ம நிலாவுமே அவங்க லைஃப்பை இனிமேல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு தேட போகிறாங்க. போன இடத்துல இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு ரவுண்டையும் அவங்க பாஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது ரவுண்டு இன்டர்வியூக்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இனிமேல் தான் தெரியும். கார்த்திகா வீட்டில் ஏற்கனவே பந்தல் போட்டு அலங்கரித்து கல்யாண வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போது நம்ம சேரன் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க டைம் பார்த்து அந்த கல்யாண வீட்டிலேருந்து பாட்டு படிக்குது. இதை கேட்டதுமே நம்ம சேரன் அண்ணாவுக்கு சாப்பிடக்கூட மனசில்லை. தனியாக போய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் தம்பிங்க முன்னாடி தன்னோட கஷ்டத்தை காட்டலை அப்படின்னாலுமே அவங்க தனியாக இருந்து ரொம்பவே கஷ்டம்தான் படுறாங்க. இங்கே சேரன் எப்படி கார்த்திகாவும் மறக்க முடியாமல் இங்கே தவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் அங்கே கார்த்திகாவும் சேரனை மறக்க முடியாமல் ரொம்பவே தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இங்கேருந்து எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் இருக்குது. கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பித்த உடனே அவங்க அம்மா, நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தால் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல, தயவு செஞ்சு போய் அலங்காரம் பண்ணிட்டு வந்து உட்காரு, நாலு சொந்தக்காரங்க வந்து போகிற இடம், நீ இப்படி அமைதியாக அழுதுகிட்டே இருந்துன்னு வச்சுக்கோயேன் பார்க்குறவங்க எங்களை தான் தப்பாக பேசுவாங்க, அதனால் கண்ணை தொடச்சிட்டு ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. அப்போ பார்க்கும்போது வெளியில் அவ்வளோவா ஆளும் இல்லை. அவங்க சொந்தக்காரங்களும் பின்னாடி உட்காந்து எல்லாரும் கதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாதி பேர் மாடியில் இருக்கிறாங்க. நம்ம கார்த்திகா பார்க்குறாங்க, இதை விட வேற நல்ல நேரம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளியில் வர்றாங்க. வந்ததுமே அவங்களுக்கு எப்போதுமே தெரிஞ்ச ஒரே வீடு நம்ம சேரன் அண்ணா வீடு தான். அங்கே நேராக போகிறாங்க. போனதுமே அங்கே நம்ம நிலாவை பார்த்து நான் உள்ளே வரணும், வந்து நான் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நிலாவோ, நீங்கள் பேசி என்னாக போகுது, அன்னைக்கு நாங்கள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோமே, நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் என் நிலமையில இருந்து பாருங்கள், என்னோட நிலமை அப்போது சரியே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உள்ளே வராங்க. இவங்களை பார்த்ததுமே எல்லாரும் இவங்க ஏன் வீட்டுக்குள்ளே வராங்க, இவங்க வர வேண்டாம், இவங்க வந்தாலே பிரச்சனை தான் வரும், தயவு செஞ்சு வெளியில் போக சொல்லுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. உடனே நிலா, இல்லை அவங்க கொஞ்சம் பேசணுங்கிறாங்க, நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறத கேட்டதுமே சரி இப்போ என்னதான் விஷயம் சொல்லுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா சொல்கிறாங்க, என்னால் சேரன் மாமாவை மறந்துட்டு வேற ஒரு லைஃப்பை நினச்சி கூட பார்க்க முடியலை, என்னை நீங்கள் எல்லாருமே சேர்ந்து சேரன் அண்ணாவுக்கு கட்டி வச்சிருங்களேன், என்னைய தயவு செஞ்சு எங்கள் வீட்டுக்கு மட்டும் அனுப்பிடாதீங்க, என்னால் சேரன் மாமா இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடி தான் நம்ம சேரன் அண்ணா மனசுக்கு சரியில்லைன்னு சொல்லி போய் அவங்க ரூமில் தனியாக அழுதுகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம கார்த்திகாவோட சவுண்டு கேட்டதுமே இது கார்த்திகா வாய்ஸ் மாதிரியே இருக்கே, ஒருவேளை நான் அவளை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு அவள் குரல் கேட்குது போல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நல்லா கேட்கும்போது இது நம்ம வீட்டிலேருந்து கேட்குது அப்படி வெளியில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது நிஜமாவே கார்த்திகா அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு. அவங்களுக்கு அதை பார்த்த உடனே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இந்நேரத்தில் இங்கே கார்த்திகா வந்திருக்காங்கன்னா அங்கே கல்யாண வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, இல்லைன்னா அவங்க அம்மா ஏதாவது தேடி வந்துருவாங்களோன்னு சொல்லி ஒரு இடத்துல பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க தம்பிங்க மொத கொண்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அந்த பயமும் இருக்க தான் செய்யுது நம்ம சேரன் அண்ணாவுக்கு. அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க அதை பிரச்சனையாகவே யோசிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க தம்பிங்களுக்கு ஒன்றுனா அவங்க இறங்கி செய்வாங்க, அது நமக்கே தெரியும். எப்போ கார்த்திகா நீ எப்போ இந்த நேரத்தில் வந்திருக்க, எதுவும் கல்யாணத்தில் பிரச்சனையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கார்த்திகா, மாமா இன்னுமே மறைக்காதீங்க, நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, தயவு செஞ்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சேரன் அண்ணாவுக்கு என்ன செய்கிறதுனே புரியலை. ஒரு பக்கம் தம்பிங்களை பற்றின நினப்பு கவலை, இன்னொரு பக்கம் அவங்கள நம்பி வந்த கார்த்திகா, அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியலை.